டேய் தம்பி ஜேம்ஸ், எப்படிடா இருக்க?
என்னம்மா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா பஸ் ஸ்டாண்ட் வந்து கூட்டு வந்திருப்பேன்ல, அதுக்குள்ள இந்த நடந்து வந்தாச்சா? நானும் அதை தாப்பா சொன்னேன். ஆனா உங்க அம்மா கேட்கவே மாட்டேன்ட்டா. என் பிள்ளைக்கு எதுக்கு சிரமம் கொடுக்குறீங்கன்ட்டா. என்னம்மா நான் வீட்டுல தானே இருக்கேன், என்ன உங்களுக்கு ஒரு ஃபோன் போட்டிருக்க கூடாதா? சரி சரி வாங்க. என்ன கையில பையோட வந்திருக்கீங்க? நீ தானப்பா சொன்ன மருமகளுக்கு புது ட்ரெஸ் இல்லைன்னு, அதான் அத்தை காரியா லட்சணமா கடற்கடையா ஏறி ஏறி ஒரு ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஓ அப்படியா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
இதுக்கு எதுக்கு போய் thanks சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லைம்மா, நீங்க அவன் மேலக்கு கோவத்துல எடுத்துட்டு வர மாட்டீங்கன்னு நினைச்சிட்டேம்மா.
நல்லா நினைச்சா போ, என்ன இருந்தாலும் என் மருமக தானடா. அப்படி சொல்லுடி.
சரி சரி, அவ வந்தவிட்டு அவளை கத்தாம இருந்தா சரி.
அது எப்படி மாமியார்களுக்கு மருமகளை கத்தலைன்னா நேரம் போகாதுல? ஆமாம், நான் வேலை வெட்டி இல்லாத அவளை கத்திக்கிட்டு இருக்கேன். அப்போ வேலை பார்க்க மாட்டேங்கிறதுன்னு கத்திக்கிட்டு இருக்கேன். அது யாருக்கு? நம்ம வயனுக்காக தானே?
எம்மா எம்மா போதும்மா, வந்தோடனே சண்டை ஆரம்பிச்சாச்சா? சரி வாங்க உட்காருங்க.
ஆமாம், மருமகள் எங்கப்பா? அவன் எங்க இங்கே இருக்க போறா? அவள் தான் ஊருக்கு சுத்த போயிருப்பாளே.
ஆமாம்மா, அவ இங்க இல்லை.
நான் சொன்னேன்ல.
ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைம்மா, அது எல்லாத்தையும் கூப்பிட போயிருக்கா. இன்னைக்கு சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு தான் கேரள் வருது பார்த்துக்கோங்க. அதான் எல்லாத்தையும் நான் தான் கூப்பிட சொல்லி அனுப்பியிருக்கேன்.
அப்படியா? நம்ம வீட்டுக்கு கேரள் வருதா? பரவாயில்ல, இன்னைக்கு நாங்கள் வந்துட்டோம் பாரு, ரொம்ப சந்தோஷம். சர்ச்சில் இங்கே வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் வீடும். ஆமாம், வீட்டுக்கு எங்க டெக்கரேஷன் காணும், வெளியே நல்லா பண்ணியிருக்கே. அதானப்பா வீட்டுக்குள்ள எதுவும் பண்ணாமல் வச்சிருக்க?
எப்பா இருக்குப்பா, சாயந்தரம் தானே, சரி எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணுவோன்னு பார்த்தேன்.
சரி சரி, நீ எத்தனை வேலை தான் பார்ப்ப, உனக்கு டயர்டாகலாம் இருக்கும், உனக்கு அமைஞ்சதும் அப்படி. சரி, நீ பெத்தது எங்க?
தூங்குறாமா.
டேய், நீ பெற்று வச்சிருக்கிறது பொம்பளை பிள்ளைய, அவன் அம்மா வாய் மாதிரியே தூங்க விட்றாதடா, காலகாலத்தில் எழுப்பி விட்றா. சும்மா இருடி, என்ன பேசிக்கிட்டு இருக்க? சின்ன பிள்ளைய போய் இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. அப்புறம் என்னங்க, அவள் அம்மா காரி மாதிரியே லேட்டாக எழுந்திக்கிறது, லேட்டாக சாப்பிட்றது, இந்த உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? ஆ, ஒரு ஒழுக்க வேண்டாமா பிள்ளைகளுக்கு?
ஏம்மா நீ சொல்றது கரெக்டு தான். ஆனால் ஆம்பளை பிள்ளைனாலும் சரி பொம்பளை பிள்ளைனாலும் சரி எல்லாரும் காலையில சீக்கிரம் எழுந்திக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் தான். நீ பொம்பளை பிள்ளைன்னு இப்படி பேசாதம்மா.
டேய் இல்லைடா, நான் அப்படி சொல்லலடா.
சரி சரி விடுங்க, வாங்க வாங்க.
என்ன சாப்பாடு செஞ்சுட்டு போயிருக்கா?
அவ எங்க செஞ்சா, நம்மள செஞ்சோம்.
என்னடா திரு திருன்னு முடிக்க?
உப்புமா செஞ்சுட்டு வச்சுட்டு போயிருக்காமா.
ஆமாம், இந்த ஊர் அடிச்சு தரதுக்கு இந்த உப்புமாவை தவிர வேற எதுவும் தெரியாது.
சரி சரி வாங்க அம்மா அப்பா வாங்க, மேலே வாங்க சாப்பிடுவோம்.
சரி அக்கா, அப்ப நான் கிளம்புறேன்.
ஏண்டி என்ன அவசரம், அதுக்குள்ளே கிளம்பிட்டேன்? வந்தா ஒரு நேரம் 2 மணி இருப்பேன்.
அது ஏங்க கேக்கீங்க? இன்னையிலேருந்து என் சந்தோஷம்லாம் போயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க.
ஏம்மா சின்ன பொண்ணு, என்னாச்சு?
ஏக்கா, ஊர்லேருந்து என் அத்தை பாட்டியும் மாமாவும் வந்திருக்காங்களாம்க்கா.
ஓ அப்படியா, அத்தையும் மாமா வந்திருக்காங்களாமா? சரி சரி, நான் சொல்லு, நான் அப்புறமேட்டு உங்களை பார்க்க வரேன்னு. அது கேரளுக்கு வருவேன் பார்த்தியா, அப்போ பார்த்துக்கிறேன். சரி போ சின்ன பொண்ணு, நீ போய் சோறா போடு.
என் வீட்டுக்காரர் சமைக்க சொல்லியிருக்கேங்க்கா. சாப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்நேரத்துக்கு. எப்படியும் என்னை தேடுவாங்க. நான் போகிறேன், போயிட்டு வரேன்க்கா.
சரிம்மா, நீ போயிட்டு வா, நான் கேரளுக்கு வரேன். என்னம்மா?
ஏக்கா, நீங்கள் மட்டும் வராமல் எல்லாத்தையும் கூட்டு வாங்கக்கா. பிள்ளைகள் அண்ணனெல்லாம் கூட்டு வாங்க என்ன.
சரிம்மா, நான் பிள்ளைய அனைவரும் கூட்டு வாரேன்.
எம்மா என்ன இங்கேயே உட்காந்துட்டீங்க? மேலே ரூம்ல போய் கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே?
கொண்டுட்டா உன் வீட்டுக்காரி வரட்டும், ட்ரெஸ்ஸை காமிக்கிறத உட்காந்துருக்கேன். அவ இன்னும் வந்து வரல.
அம்மா இப்போ வந்துருவாம்மா, வந்துட்டு தான் இருக்கான்.
சரி சரி வரட்டும்.
அத்தை கிழவி
வந்துட்டியாம்மா? ஊரு அடிச்சுக்கிறவளே, வா வா.
வந்த உடனே இப்பெல்லாம் சொல்லாதீங்க அத்தை பாட்டி. எவ்வளோ ஆசையாக உங்களை பார்க்க ஓடி வந்தேன் தெரியுமா?
ஆறு, நீ என்னை பார்க்க ஆசையா ஓடி வந்த?
அம்மா, நான் உங்களை பார்க்க வரலன்னா யார் வருவா?
என்னை கேட்கிற?
பார்த்தீங்களாங்க என்ன சொல்கிறாங்க உங்க அம்மா? எனக்கு தெரியாதுப்பா, மாமியாராச்சு மருமகளாச்சு என்னாலும் பண்ணிக்கோங்க.
என்ன அத்தை பாட்டி, இடுப்பு சரியில்லையா என்ன? நடு ஹாலில் உட்காந்துருக்கீங்க.
ஏம்மா சும்மா உட்காந்தேம்மா, உனக்கு எனக்கு ஏதாவது சளிதான் போயிடணும்னு.
அப்படிலாம் கோச்சுக்காதீங்க அத்தை கிழவி, சும்மா தானே கேட்டேன்.
நல்லா கேட்டப்போ. ஆமா, நாளைக்கு உனக்கு போட்ட புது ட்ரெஸ் இல்லையாமே?
ஆமாம் அத்தை கிழவி, அது ஏன் கேட்கீங்க? நான் ஊருக்கு போகிற 2 நாள் கேப்பில் உன் மகனும் உன் பேத்தியும் போய் ட்ரெஸ் எடுத்து வந்தாச்சு. எனக்கு எதுவுமே எடுத்துகிட்டு வரல.
ஏடி, நீ என்ன சின்ன குழந்தையாடி எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து புதுசு புதுசாக போடுறதுக்கு? எத்தனை ட்ரெஸ் வச்சிருக்க? இந்த ஒரு கிறிஸ்மஸ் ட்ரெஸ் போடணும்னு என்ன குறைஞ்சு பெரியவியோ?
அத்தை கிழவி ஏன் இப்படி சொல்கிறீங்க? எனக்கு ஆசை இருக்காதா என்ன?
சரி சரி, பக்கத்தில் ஒரு பையன் இருக்கு பாரு, அதில் ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா இருக்கான்னு பாரு.
அத்தை கிழவி, நீங்கள் எனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்லைம்மா மகாராணி, உங்களுக்கு வாங்கிட்டு வரலாமா?
என்ன அத்தை கிழவி கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
சரி சரி, போட்டு எடுத்து பாரு நல்லா இருக்கான்னு. எம்மா சமட்டிட்டு போறா, ட்ரெஸ்ஸு கேக்குதான் சமட்டிட்டு போயிடுவாமா இந்த ஆளை.
அத்தை கிழவி, இது என்ன ட்ரெஸ்ஸை மாற்றி ஏற்றி எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா?
ஏண்டி அம்மா உனக்கு பிடிக்கலையா?
இல்லை அத்தை கிழவி, கவுன் வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
உனக்கு தாண்டி வாங்கிட்டு வந்தேன். உனக்கு இப்படி போடதானே பிடிச்சிருக்கு, என்ன பண்ண?
அத்தை கிழவி, ஒரு நிமிஷம் எந்திங்களேன்.
எதுக்குடி?
நீங்கள் எந்திங்க, நான் சொல்கிறேன். என்ன மன்னிச்சிருங்க அத்தை கிழவி.
எந்திரிமா, எதுக்கு இப்படி டக்குன்னு காலில் விழுந்துட்ட? உன் புருஷன் பார்த்து என்னத்துக்கு ஆறுது?
அத்தை கிழவி, வெளியே பார்க்க உங்களுக்கு எனக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு எனக்கு எவ்வளோ மேலே எவ்வளோ பாசமாக இருக்கீங்க. இதை கூட நான் புரிஞ்சுக்கவே இல்லையே.
சரிடி, என்னையும் கண் கலங்க வைக்காதடி, எந்திரி, கிறிஸ்மஸ் அதுமா.